காந்தர படம் பார்க்க வந்திருக்கீங்க, படம் எப்படி இருக்கு?
படம் ரொம்ப இது பிடிச்சிருந்துமா? இதுல எப்படி?
படம் சார் எப்படி சார் இருக்கு?
படம் நான் செகண்ட் ஹாஃப்லேருந்து தான் பார்த்தேன் சார். கொஞ்சம் ஒர்க் இருந்தனால லேட்டாக வந்தேன். பட் எனக்கு ரொம்ப ஒரு கம்ஃபர்டபுளான ஒரு கார்னர் பால்கனி சீட் இருந்தது. So I really enjoyed. பார்த்த வரைக்கும் எனக்கு அதை அந்த டேக் அவேன்னு சொல்லுவோம் இல்லையா, அது மாதிரி நிறைய ஸ்பிரிச்சுவல் வைப்ஸ், சில சில நேரத்துலலாம் அப்படியே நம்மளை மீறி ஒரு கூஸ் பம்ப்ஸ் மூமெண்ட்ஸ் அதெல்லாம் நிறைய இருந்தது.
கேட்க சார்.
இது ஃபர்ஸ்ட் பார்ட்லேயே அது அந்த அந்த மாதிரி ஒரு எலிமெண்ட்ஸ் நான் ரொம்ப ஒரு ஃபேன்.
உங்கள் மன ரீதி எப்படி இருந்தது இந்த படம் பார்க்கும்போது?
ரொம்ப நிறைவா இருந்தது, ரொம்ப புதுவிதமா இருந்தது, ரொம்ப உணர்ச்சி பொங்குற அளவுக்கு இருந்தது. So lot of inspirational moments, lot of spiritual moments, lot of divine vibes. So ஏன்டா இது ஃபர்ஸ்ட் ஹாஃப்லேருந்து, I mean first half second முதல்ல இருந்து பா பார்த்துருக்கலாமே அப்படின்னு.
பார்க்காம பார்க்காம விட்டோமான்னு
இதை எட்டு மணிக்கு இங்கே வந்திருக்கணும். நான் இங்கே வரும்போதே almost ten forty five eleven ஆயிடுச்சு. But still it's okay, work is worship. So
கதை எப்படி நகருதுன்றீங்க அந்த படம்?
ஸ்லோ அண்ட் ஸ்டெடியாக போயிருக்கு. இன்ஃபேக்ட் இதில் இந்த ஆன்டி காட் எலிமெண்ட் வந்து இதில் அது ஒரு அது நான் இருக்கும்னு நான் எதிர்பார்க்கல.
அது வந்து இது வந்து ரிஷப் Shetty வந்து அவர் ஊரில் நடந்த உண்மை சம்பவத்தை வந்து களத்தில் இறங்கி நல்லா சூப்பராக பண்ணியிருக்காரு அந்த படத்தை.
அது that was really nice.
உண்மை சம்பவம் தானே எடுத்திருக்காரு அந்த
Okay, ஆமா, இது வந்து ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் தான்.
கண்டிப்பாக
இது பார்த்த வரைக்கும் ஒரு படமா சில விஷயம்லாம் வந்து ஓகே விஷுவல் எஃபெக்ட்ஸ்ல பண்ணியிருக்காங்க, இல்ல என்ன சொல்றது அந்த ஸ்டன்ட்ஸ் அந்த மாதிரி எல்லாம் பண்ணியிருக்காங்கன்னு தெரிஞ்சாலும் அது ரொம்ப கன்வின்சிங்கா பண்ணியிருக்காங்க.
இது வந்து அவங்க ஊரில் நடந்த உண்மை சம்பவத்தை எடுத்து
பட் அதுல இல்ல சில விஷயம்லாம் அதுல அந்த குறிகள் அது இது பண்றதெல்லாம் பியாண்ட் ஹியூமன் எலிமெண்ட், ஒருத்தர் உள்ள அந்த டிவைன் ஸ்பிரிட் வந்து எப்படி பிஹேவ் பண்ணுவாங்கிற ஒரு ஆஸ்பெக்ட் ரொம்ப பிலீவபிளா பண்ணி, that's where the limitation of cinema is, at the same time that's where the beauty of cinema. So அதை நல்லா ஹேண்டில் பண்ணிருக்காங்க.
கண்டிப்பாக கண்டிப்பாக சார். ஃபஸ்ட்டு பாகம் பார்த்துருப்பீங்க, ஃபஸ்ட்டு பாகம் பார்த்துருப்பீங்க.
ஆமா, ஃபர்ஸ்ட் பார்ட் பார்த்துருக்கேன்.
அதாவது ஒன்றரை வருஷத்துக்கு கழிச்சு இந்த படத்தை வந்து பயங்கர ஹார்ட் ஒர்க் பண்ணி இந்த படத்தை வந்து எடுத்திருக்காரு எடுத்திருக்காரு தமிழ் ரசிகருக்கு கண்டிப்பாக இதை வந்து ஒரு சர்ப்ரைஸாக கொடுத்து விருந்தாக கொடுக்கணும்னு சொல்லி சொல்லியிருக்காரு.
ஆமா ஆமா,
அதை அப்படியே தான் ஃபாலோ பண்ணியிருக்காரா இல்லை வேறு ஏதாவது டிஃப்ரெண்ட் ஏதாவது பண்ணியிருக்காரா?
I think dubbing they've done a very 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 good job நினைக்கிறேன். ஆமா, ரொம்ப ரொம்ப யதார்த்தமா ரீச்சபிளா இருக்கு. இன்ஃபேக்ட் சில சில ஒரிஜினல் கண்டென்ட் செகண்ட் ஹாஃப்ல வந்தது எல்லாமே அவங்க தமிழ் சப்டைட்டில் போட்டால் I think the original language Kannada or maybe the native language of that place was தேர்னு நினைக்கிறேன்.
கண்டிப்பாக கண்டிப்பாக
ஸோ கொஞ்சம் அது பார்க்கறதுக்கு மேபி என்ன சொல்றது கூர்ந்து கவனிக்க முடியல. நாங்கள் அந்த எழுத்துக்கள்லாம் அந்த அந்த ரொம்ப சீரியஸான ஒரு டைம்ல அது வந்திருந்து, பட் இருந்தாலும் அதை அதுக்குன்னே ஒரு தடவை பார்க்கலாம் அப்படிங்கிற மாதிரி தோணுது.
நல்ல ஹாப்பி ஹாப்பி கொஞ்சம் ஹாப்பியாக இருந்தது.
ஸோ நெக்ஸ்ட் டைம் பார்க்கும்போது அதை அப்சர்வ் பண்ணணும், அது இது பண்ண நிறைய விஷயம், அந்த லாட் ஆஃப் டீடைல்
இப்போ வந்து சார் இப்போ இப்போ வந்து தெலுங்குலேருந்து அதான் கன்னடத்துலேருந்து தான் அவர் வந்து டப் பண்ணியிருக்காரு. இப்போ தமிழ்லேருந்து நேரடி தமிழ் படம் எடுத்தால் கண்டிப்பாக கண்டிப்பாக வரவேற்பீங்களா?
அது மாதிரி தான் இருக்கு. ஆமா, புரியல திரும்ப.
கண்டிப்பாக நேர அவர் வந்து தமிழ்லேருந்து கதை திரைக்கதை வச்சு டைரக்ஷன் பண்ணால் நீங்கள் அதை ஸ்டேட் ஒரிஜினல்
ஸ்ட்ரைட் தமிழ் ஒரிஜினல் டெஃபினட்டா அவர் I think is a worthy candidate to do that நினைக்கிறேன். He's got all the potential and I'm sure he'll do well.
இந்த படத்தோட வசூல் எவ்வளோ ஆகுன்றீங்க? உங்களோட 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 ஒரு மனசு தெரியலையா?
இல்ல அது இல்ல வசூல் வந்து கொஞ்சம் கரெக்டா கால்குலேட் பண்ணோம்.
இந்த படத்தை பார்த்துருக்கீங்க இல்லை இல்லை இந்த இந்த படத்தை பார்த்துருக்கீங்க, படம் சூப்பராக இருக்குது.
ஆமா, நான் செகண்ட் ஹாஃப் பார்த்த வரைக்கும் இப்போ ஃபர்ஸ்ட் பார்ட் அவரோட அந்த அந்த பிராண்டிங் அதுவே ஒரு நானூறு கோடி அடிச்சது.
மக்களுடைய
இது may probably seven hundred eight hundred crores வர வாய்ப்பு இருக்கு, depending on screen size. But தமிழ்நாட்டில் ஒரு ஒரு என்ன சொல்றது ஒரு I don't know with the recent personal and political events that has happened, அந்த அளவுக்கு செலிப்ரேட் பண்ணுவாங்களா, அந்த மனநிலையில் மக்கள் இருக்காங்களா தமிழ்நாட்டு மார்க்கெட்லன்னு எனக்கு தெரியல. பட் இருந்தாலும் it's a challenging question. But I think இதில் Karnataka they'll have a very very celebrative element.
கண்டிப்பாக இது எ- எ- எல்லாமே இந்த கடவுள் கடவுள் தான் இதில் வந்து பண்ணுறாரு எல்லாமே. டீட்டில் சொல்லி அவங்க ஊரில் நடந்த உண்மை சம்பவத்தை தான் எடுத்திருக்காரு.
ஆமாம்,
அதை வந்து அவர் ஷூட்டிங் நடத்தும் போது திடீர்னு அவங்க வந்து கனவுல வந்து ஒரு ஏதோ கிராஸ் ஆகும்னு சொல்லி உண்மையாக நடந்த சம்பவத்தை அடிப்படையாக இதை வச்சு கண்டிப்பாக எடுத்திருக்காரு.
திரும்ப சொல்லுங்க.
அவர் அவங்க நடந்தது, ஆமாம், ஸ்பிரிச்சுவல் ஏதோ ஒரு தெய்வ ரூபத்தில் ஏதோ வந்து போனது.
ஷூட்ல உண்மையில அந்த ஸ்பிரிச்சுவல் இது
அந்த படம் எடுத்திருக்கும் போது எனக்கு வந்து அது ஒரு ஹாப்பினாக தான் தெரிஞ்சுது. இது நடந்த உண்மை சம்பவம் அவர் சொன்னார்.
it's a blessing it's a blessing it's it's a rare blessing in fact.
கண்டிப்பாக
அதனால we should we should appreciate that, rake in and make people thank be thankful and be celebrative of that.
கண்டிப்பாக கண்டிப்பாக
ஏன்னா அப்படி நடக்கிறது ரொம்ப ரேர் இவெண்ட்.
கண்டிப்பாக கண்டிப்பாக
So it shows. ஏன்னா கடவுள் நான் இருக்கேன் இருக்கேன்னு எல்லாம் சொல்ல முடியாது.
கண்டிப்பாக கண்டிப்பாக ஏதோ ஏதோ ஒரு ரூபத்தில் வந்து காட்டுவார்.
நம்ம தேடி போனா நமக்கு கண்டிப்பா டெஃபினட்டா.
கண்டிப்பாக. Thank you sir, thank you, thank you, thank you sir.